காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 15/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பறை சப்தமி. காலை 7:40 வரை, பின் வளர்பறை அஷ்டமி. ஆயில்ய நட்சத்திரம் மாலை 6:12 வரை, பின் மக நட்சத்திரம். தியாகியம் 0.35 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று அரியக்குடி ஸ்ரீனிவாச பெருமாள் உற்சவ ஆரம்பம். அன்னவாகனத்தில் பவனி. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் உற்சவ ஆரம்பம். காஞ்சி குமரக்கோட்டம் ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி வரும் காட்சி. இன்று கீழ் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம். திதி சூன்ய திதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 4 நாளிகை 36 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம். கண்களை கண்ணாடி முன் நின்று கூர்பார்வை பயிற்சி செய்து வர முகம் வசீகரமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் அமைதி, ரிஷபம் நஷ்டம், மிதுனம் பாசம், கடகம் நற்செயல், சிம்மம் பாராட்டு, கன்னி சிந்தனை, துலாம் சலனம், விருட்சகம் ஆர்வம், தனுசு சுகம், மகரம் நலம், கும்பம் பிரயாசை, மீனம் கீர்த்தி.